பிள்ளைகளை அழ வேண்டாம் என்று ஒரு ஆறுதல் கூற மாட்டீர்களா? கட்டிய மனைவியை அழ வேண்டாம் என்று சொல்ல ஆறுதல் கூற வர மாட்டீர்களா? அப்பா, அப்பா, கோவிந்தசாமி அப்பா, எங்கள் வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, எங்கள் அன்புக்கு நீ இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு
ஒரு ஆறுதல் மொழி இல்லை.
அப்பா.
எங்களை மறந்து போனாயே, எங்களை பிரிந்து போனாயே, நாங்கள் பார்க்கும் பொழுது பாவியம்மன் கவர்ந்து போனானே.
கோவிந்தசாமி அப்பா, எங்கள் வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, எங்கள் அன்புக்கு நீ இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை,
ஒரு ஆறுதல் மொழி இல்லை. எங்களை மறந்து போனாயே குடும்பத்தை பிரிந்து போனாயே, நாங்கள் பார்க்கும் பொழுது பாவியம்மன் தான் கவர்ந்து போனானே, எங்களை மறந்து போனாயே.
அப்பா, கோவிந்தசாமி அப்பா, என் இதயத்தை பூட்டி வைத்தே, அதில் உன்னையே காவல் வைத்தே, எங்கள் இதயம் நீ அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா. எங்கள் இதயத்தை பூட்டி வைத்தே, அதில் உன்னையே காவல் வைத்தே, என் இதயம் நீ அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா.
எங்களை மறந்து போனாயே எங்களை பிரிந்து போனாயே, நாங்கள் பார்க்கும் பொழுது பாவியம்மன் தான் கவர்ந்து போனானே, எங்களை மறந்து போனாய்.
அப்பா, கோவிந்தசாமி அப்பா, அப்பா, நீங்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் உடைய நினைவு இந்த ஊரை விட்டு மறையாது, இந்த மண்ணை விட்டு மறையாது. தங்கா சுகந்தி, போதுமா? இந்த பொல்லாத உலகத்தில் வாழ்ந்தது போதும். உன்னோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று மனதில் மனக்கோட்டை கட்டினேனே, என்னுடைய மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாகிவிட்டதே. நான் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானே. இந்த உலகமே என் தங்கச்சி என்று வாழ்ந்து வந்தேனே. அப்படிப்பட்ட தங்கச்சி இல்லாத இந்த உலகத்தில் நான் யாருக்காக உயிரோடு வாழ வேண்டும்? நான் உயிரோடு வாழ்ந்த என்ன பலன்? இந்த மண்ணில் தான் நாம் வாழ்வதற்கு இடமில்லை. அந்த விண்ணிலாவது நாம் இருவரும் அண்ணன் தங்கையாக வாழலாம். நீ எங்கு சென்றாயோ அங்கு வருகின்றேன். இந்த அண்ணனை ஏற்றுக்கொள் தங்கா. என்ன இது? என் தங்கச்சி இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தேன். யாரோ ஒரு பெண் அழுது கொண்டே மலை உச்சிக்கு செல்கின்றாளே, பாவம், யார் பெற்ற மகளோ தெரியவில்லை. என் தங்கச்சி தான் என்னால காப்பாற்ற முடியல, அந்த மங்கையாவது காப்பாற்றுகின்றேன். அம்மா போகாதீங்க, நில்லுங்க அம்மா.
ஆண்டவா, எதுக்காக இந்த பாவி நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்? என்னுடைய உயிரையே நான் விட்டு விடுகின்றேன்.
அம்மா நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா. ஐயோ ஐயோ பாவம், நான் மட்டும் வராமல் இருந்திருந்தால் இந்நேரம் இந்த பெண்ணின் உயிரே பறி போயிருக்குமே. அம்மா, எதற்காகம்மா சாக துணிஞ்சிட்டீங்க?
ஐயா, நான் வாழ பிறந்தவள் அல்ல, நான் சாகத்தான் பிறந்தவள்.
சாக பிறந்தவளா? அம்மா, இந்த உயிர் இருக்குதே, அது அந்த ஆண்டவன் கொடுத்த உயிருமா. அந்த ஆண்டவனாக பார்த்து பறித்துக் கொள்முன் அவசரப்பட்டு உயிரை துறப்பது தவறுமா. நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி செய்யறம்மா.
நான் ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
எனது ஒரு நாட்டு இளவரசியா? ஒரு நாட்டு இளவரசிக்கு எந்த நிலையா? ஆமா, எந்த நாடுடைய பெயர் என்னம்மா?
இதை தெரிகின்றது மகேந்திராபுர நாடு. அந்த மகேந்திராபுர நாட்டு இளவரசி என்னுடைய பெயர் தான் மகேஸ்வரி. பாவி, நீ அட என்னை காப்பாற்ற வேண்டும். உன் ஒருவனால் தான் என்னுடைய வாழ்க்கையை அழிந்ததா? பாவி பாவி பாவி.
நான் பாவியா? சாக போனவங்களை காப்பாற்ற நானாமா பாவி? நானா பாவி? ஏய், உன்னை சொல்லி குற்றம் இல்லடி. இன்னைக்கு உலகமே அப்படிதான் இருக்குது. நல்லதை சொன்னா நல்லதை செஞ்சா எவன் கேட்கறான்? முள்ள மாறி முடிச்சவைக்கு தில்லுமுள்ளு பண்றவன் தான் காலமா இருக்குது. நல்லவனா நேர்மையா நடந்தா இந்த உலகத்துல காலமே கிடையாதுடி. அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பே, உன்னை நான் காப்பாற்றிருக்கணும். நாட்டில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வாழ வழியில் நம்ம தவித்துக் கொண்டிருக்காங்க. அவர்களா காப்பாற்றாமல் இந்த படுபாவியை காப்பாற்ற நினைக்கும் போது என் மனமானதை வெடிக்குதடி. ஆமா, என்னால் உனக்கு எந்த நிலையா?
ஆமா, காரணமா முன்பொரு சமயத்திலே என் நாட்டமைச்சர் கருணாகம் உன்னுடைய தங்கை கற்பழித்து கொலை செய்து விட்டார் என்று அன்று நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து என்னுடைய தந்தையிடத்தில் நீதி கேட்டாய்.
காரணம்? ஆமா,
என் தந்தை சரியான நீதி வழங்கவில்லை என்று இந்த ஏழை என்னுடைய குடும்பத்திற்கு நீ பெருத்த சாபத்தை கொடுத்தாயே, நீ கொடுத்த சாபம் உண்மையாகி பலித்து விட்டது.
புரியலையே.
புரியவில்லையா? செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கின்றேன். இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் சூழ்ச்சி செய்து பால்ல விஷம் கலந்து என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டார்.
என்னது?
அனைத்திற்கும் காரணம் யார்? இந்த ஏழை. நீ கொடுத்த சாபத்தினால் என் குடும்பமே சின்னாபின்னமாக பிரிந்தது.
உன்னுடைய தந்தை இருந்துட்டானா? உன் தந்தை செத்துட்டானா? இப்பதானே எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஏய், ஒரு நாட்டு மன்னன் என்றால் என்ன? நல்லது எது கெட்டது அலசி ஆராய்ஞ்சு தீர்ப்பு வழங்கணும். ஏழை பணக்கார பாகுபாடு பார்க்கவே கூடாது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு பார்க்கவே கூடாது. என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சர் என்று பலமுறை எடுத்து கூறியோ, நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் எனக்கு சரியான நீதி கிடைக்கல, என் தங்கைக்கு சரியான நீதி வழங்கல. ஏய், ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சி நான் செல்லமா வளர்த்தண்டி, என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தண்டி, பச்சை மண்ணடி என் தங்கச்சி. என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்காததால், என் தங்கைக்கு சரியான நியாயம் கிடைக்காததால் இந்த ஏழை என் வயிறிருந்து சாபத்தை கொடுத்தண்டி. எப்பவுமே ஏழைகளை வந்து பகைக்கவும் கூடாது. இந்த ஏழை தந்த சாபம் உடைய குடும்பமே சின்னாபின்னமாகிட்டது. இனிமே நீ வாழ்ந்தா எனக்கு என்ன, செத்தா எனக்கு என்ன, என்ன கெட்டுப்படி போடி.
என்னங்க?
என்னங்களா என்னங்களா இவ்வளவு நேரம் வாடா போடா பாடு சொல்லப்ப என்னங்களாம என்ன?
இங்க பாருங்க, சாக போன என்னை காப்பாற்றி எனக்கு மறுவாழ்வு கொடுத்துட்டீங்க.
ஆமா,
அதனால
அதனால அதனால ஐயோ, ஏய் கிட்ட வராத.
என்னங்க, சாக போன என்னை காப்பாற்றி எனக்கு மறுவாழ்வு நீங்க கொடுத்துட்டீங்க. அதனால இனி முதற்கொண்டு என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் ஏன் என் வாழ்வே உனக்காக, என்னுடைய வாழ்வே உனக்காக.
ஐயோ ஐயோ, உன்னுடைய வாழ்வு எனக்கா? எனக்கே வாழ்வு கிடைக்காம செத்துருவா சொல்லக்கூடாதா? உன்னுடைய வாழ்வு எனக்கா? தப்புல இவ்வளவு நேரம் வீரமா பேசணுமா? அவ காதலும் ஒரு வார்த்தை சொல்லிட்டா, வார்த்தையே வரலையே. மகேஸ்வரி, உண்மையிலே நேசிக்கின்றாயா? ஐயோ பாவம், ஒரு நாட்டில் கோட்டையிலே குதூகலமா வாழ வேண்டிய நீ ஒரு நாட்டு இளவரசி. இந்த ஏழை தந்த சாபத்தால் உடைய குடும்பத்தை இழந்து அனாதையா நடு வீதிக்கு வந்து விட்டாயே. இதை நினைக்கும் போது மனசு வருத்தமாக இருக்கின்றது. என்னால் ஒரு பெண்ணுக்கு இந்த நிலையா? ஐயோ, நான் மனசால யாருக்கும் துரோகம் நினைக்கலையே, நான் கொடுத்த சாபத்தால் உனக்கு இந்த நிலையா? மகேஸ்வரி, மகேஸ்வரி, ஆஹா, இப்படிப்பட்ட அழகு தேவதை எனக்கு துணையாக கிடைக்க போன ஜென்மத்தில் நான் புண்ணியமளவா செய்திருக்க வேண்டும்.
நானு
மகேஸ்வரி, இந்த சில்லன வீசும் மெல்லிய காற்றில் உன்னை பார்த்ததும்
காற்று.